Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக பூவுலகின் நண்பர்கள் அமைப்பிலிருந்து வழக்கறிஞர் திரு வெற்றி செல்வன் அவர்கள் இருக்கிறார். அவரோடு பேசுவோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆஹ் நேற்று கேரளாவிலிருந்து வரக்கூடிய செய்திகள் ரொம்ப பரிதாபமாகவும் இருந்தது. அந்த காட்சிகளை பார்க்கும்போது ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருந்தது அப்படின்னு சொல்லலாம். ஆஹ் மூன்று கிராமங்கள் கிட்டத்தட்ட வந்து நிலச்சரிவுல இருந்து சிக்கி மூ மூடப்பட்டிருக்குது. பல்வேறு இடங்கள்ல வெள்ளப்பெருக்கு, ஆஹ் நூற்றுக்கணக்கான மக்கள் இறந்து போயிருக்காங்க. பல பேருடைய நிலை என்னவாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி இன்னும் தெரிவிக்கப்படல அப்படின்னு போது இதை எப்படி சார் நாம் புரிஞ்சுக்கலாம்? மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியிருக்கிற வயநாடு, அதை ஒட்டி இருக்கிற கிராமங்கள் இப்படி நிலச்சரிவு இதுல வந்துட்டு இயற்கை சீற்றங்கள், காலநிலை மாற்றங்கள் பல்வேறு காரணங்கள் சொல்லப்படுது. அதே மாதிரி மனித தவறுகள் அப்படின்னு காரணம் சொல்லப்படுது. ஆஹ் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து இப்போ இப்போ தொடர்ச்சியான கேரளா தான் அந்த ஃப்ளட் மூலமா அதிகமா பாதிக்கப்பட்ட இடமா இருக்குது. இது எப்படி சார் நம்ம புரிஞ்சுக்கலாம்? இது நமக்கு என்ன உணர்த்துது?
நமக்கு வந்து இது வந்து ஒரு எச்சரிக்கையை வந்து வழங்கியிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம வந்து புரிந்து கொள்ள வேண்டும். அடிப்படையில் என்ன அப்படின்னா, இது நாள் வரைக்கும் பார்த்திருக்கக்கூடிய ஒரு பயோஸ்பியர் இனிமேல் இருக்காது, ஒரு எக்கோசிஸ்டம் இனிமேல் இருக்காது. கடந்த பத்தாயிரம் வருடங்களாக பூமி வந்து ஒரு சமநிலையில இருக்கு. அதாவது என்னன்னா, இந்த பூமி தோன்றிய ஒவ்வொரு காலகட்டத்திலுமே அது ஒவ்வொரு இயல்புல இருந்திருக்கு.
ம்
பூமி தோன்றிய ஒரு காலகட்டத்துல ஒரு விதமான ஒரு ஒரு இயல்பு இருந்துச்சு. கடந்த எட்டு லட்சம் வருடங்களாக அது வேற மாதிரி அப்படிங்கிறது. இந்த எட்டு லட்சம் வருடங்கள்ல ஐந்து முறை அப்படிங்கிறது பனிக்காலங்கள் அப்படிங்கிறது ஐஸ் ஏஜ் நம்ம சொல்லுவோம். அது எல்லாமே மாறி கடந்த ஒரு பத்தாயிரம் வருடங்களாக பத்தாயிரம் வருடத்துல வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இருக்க நிலைமை அப்படிங்கிறது இருக்கு. இது வந்து ஹாலோசனே அப்படின்னு சொல்லுவாங்க இந்த ஜியாலஜிக்கல் டைம் ஸ்கேல வந்து. இந்த டைம் ஸ்கேல் ஏன் ரொம்ப முக்கியம்னா, இந்த பத்தாயிரம் வருடங்களாக பூமி ஒரு இயல்பு தன்மையில இருக்கு.
ம்
அந்த இயல்பு தன்மையில இருக்கிறனால நம்மளால விவசாயம் செய்ய முடியும், விவசாயத்தை கண்டுபிடிக்க முடிஞ்சது. ஏன்னா அந்த டெம்பரேச்சரோட பேலன்ஸ், அந்த சமநிலை இருந்த காரணத்தினால அந்த விவசாயம் வந்துச்சு.
ம்
விவசாயம் வந்ததுனால சிவிலைசேஷன் அப்படிங்கிறது வந்துச்சு. சிவிலைசேஷன் வந்ததுனாலதான் ஒரு குடிமை சமூகம், அரசு, இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய எல்லா விஷயங்களுமே உருவாச்சு. இப்ப என்ன ஆயிருக்குன்னா, இந்த சமநிலை உடைந்து கொண்டு வருகிறது. இந்த சமநிலை உடைவு அப்படிங்கிறது டெம்பரேச்சர் இன்க்ரீஸ்ல இருந்து ஆரம்பிக்குது.
ம்
இதனால் பத்தாயிரம் வருடங்களாக இருந்த இந்த டெம்பரேச்சர் மாறிட்டே இருக்கு, அது உயர்ந்து கொண்டே வருகிறது. அதை நம்ம குளோபல் வார்மிங்கிறோம். அதற்கு காரணம் மனித சமூகம் தான். அது குறிப்பாக மேற்கத்திய சமூக நாடுகள் தான்.
ம்
மேற்கத்திய நாடுகள் இருக்கக்கூடிய அந்த கேபிட்டலிஸ்டிக் எக்கனாமிக் சிஸ்டம் எமர்ஜ் ஆனதுனால குளோபல் வார்மிங் அப்படிங்கிறது ஆரம்பமாகி இன்னைக்கு அது கிளைமேட் சேஞ்சில் வந்து முடியுது. கிளைமேட் சேஞ்ச் மூன்றாம் உலக நாடுகளே அதிகமாக பாதிப்புக்குள்ளாகி கொண்டு வருகிறது. இப்போ இந்த கிளைமேட் சேஞ்ச் என்ன பண்ணுதுன்னா, கேரளா போன்ற இப்ப இந்த இடத்துல அதிகமான மழைப்பொழிவை கொண்டு வருது.
ம்
எக்ஸ்ட்ரீம் கிளைமேட்டிக் ரெயின்ஃபாலை வந்து கொண்டு வருது. நாற்பத்தெட்டு மணி நேரத்துல ஐநூத்தி எழுபத்தி ரெண்டு மில்லிமீட்டர் மழை, அதாவது கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு மணி நேரத்துல ஐம்பத்தி ஏழு சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு. இதை வந்து ஐஎம்டிஏ கூட ப்ரெடிக்ட் பண்ணல.
ம்
இவ்வளவு அதிகமான மழைப்பொழிவை தாங்குகின்ற திறனை மேற்கு தொடர்ச்சி மலை இழந்து விட்டது அப்படின்னு சொல்றாங்க. அதன் காரணமாக தான் இவ்வளவு பெரிய நிலச்சரிவு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. இப்ப அந்த நிலச்சரிவை அந்த அந்த மேற்கு தொடர்ச்சி மலை மாறினதுக்கான ஒரு பின்னணி இருக்கு இல்லைங்களா? அதுக்கு என்ன காரணம்னு வந்து பாத்தீங்கன்னா, இங்க பிரிட்டிஷர்ஸ் காலகட்டத்துல ஆரம்பிக்கப்பட்ட நிகழ்வு தான். அதற்கு முன்பாக பழங்குடிகளோட கையில தான் இந்த காடு, இந்த நிலம் அப்படிங்கிறது இருந்துச்சு. அந்த மேற்கு தொடர்ச்சி மலை அப்படிங்கிறது அவங்க தான் இருந்தாங்க, அவர்கள் தான் பாதுகாத்து கொண்டு வந்தார்கள். அவர்கள் இருந்த காலகட்டத்தில் அந்த என்டையர் ப்ராவின்ஸை ஒரு கம்யூனிட்டி ப்ராப்பர்ட்டி தான் பார்த்தாங்க.
ம்.
இது எனக்கு, இது உனக்கெல்லாம் கிடையாது. ஒட்டுமொத்தமாக ஒரு சமூகமாக, குடிமை சமூகமாக நாம் எப்படி வாழ்வது, காடுகளை பொது சொத்தாக கருதி. ஆனால் ஆங்கிலேயர்கள் வருவதற்கு வருகைக்கு பின்பாக கலோனியல் காலகட்டத்தில் அவங்களுடைய இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷனோட தேவைகளுக்காக என்ன பண்றாங்க, இங்க இருந்து தேக்கு மரத்தை வெட்டி எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய தேக்கு ரொம்ப பிரத்யேகமானது, வயநாடு சார்ந்திருக்கக்கூடிய பகுதிகள். சோ அங்க இருக்கக்கூடிய தேக்கு மரங்களை வெட்டி எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுக்கு தேவையான காஃபி பிளான்டேஷன்ஸ் வந்து கொண்டு வராங்க, வேற விதமான பிளான்டேஷன்ஸ் கொண்டு வராங்க. அந்த அந்த இயற்கை அமைப்பு முறை மாற்றி அமைக்கிறார்கள். அங்க இருக்கக்கூடிய பூர்வகுடி மக்களை அங்கிருந்து அப்புறப்படுத்துகிறார்கள். அதற்கு பின்பாக ஆங்கிலேயர்கள் போனதுக்கு பின்பாக இந்த நிலைமை மாறிச்சான்னு கேட்டீங்கன்னா இல்ல. நிலப்பரப்பு சார்ந்து இருக்கக்கூடிய முதலாளிகள் மேல வர்றாங்க.
ம்.
அவங்க வந்து அந்த பிளான்டேஷன்ஸ் இன்னும் அதிகப்படுத்துறாங்க. மேலும் பழங்குடிகளை வெளியே அனுப்புறாங்க. தொடர்ச்சியாக அந்த பகுதியில் பாத்தீங்கன்னா பழங்குடி மக்கள் தங்களுடைய நிலத்துக்கான உரிமைக்காக போராடிட்டு வந்திருக்காங்க. இரண்டாயிரத்தி எட்டுல அந்த வயநாடுல அந்த முத்துக்காடுங்கிற பகுதியில வந்துட்டு அஹ் ஜானு அவர்களை முன்னெடுத்த அந்த ஒரு போராட்டம் ஒரு முக்கியமான ஒரு போராட்டம். அதற்கு பின்பாக தொடர்ச்சியான ஒரு போராட்டம் இன்னைக்கு வரைக்கும் அவங்க அங்க பாதி நிலம் சார்ந்து போராடி கொண்டே இருக்கிறார்கள்.
ம். ம்.
சோ பழங்குடிகள் உரிமை மறுக்கப்பட்டே இருக்கு. ஆனா இன்னொரு பகுதியில் என்ன நடந்திருக்குன்னா, இந்த தனியார் முதலாளிகள் அவங்களுடைய பிளான்டேஷன்ஸ் அப்படிங்கிறது அதிகரிச்சுக்கிட்டே போகுது. அதனுடைய அப்ப அந்த எக்கோசிஸ்டத்தை கம்ப்ளீட்டா மாற்றி அமைக்கிறாங்க. அதன் காரணமாக நிலச்சரிவு அப்படிங்கிறது அதிகரிக்க ஆரம்பிக்குது. அப்ப இந்த ஒரு காலகட்டத்துலதான் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு காட்கில் தலைமையில ஒரு குழு அமைக்கப்பட்டது.
ம்.
மேற்கு தொடர்ச்சி மலையை பாதுகாப்பதற்கு நாம் என்ன செய்யணும் அப்படிங்கிறதுக்கு அந்த குழு அமைக்கப்பட்டுச்சு.
ம்.
அந்த குழு என்ன சொல்லுச்சுன்னா, மேற்கு தொடர்ச்சி மலையை ஆல்ரெடி நாம பாதுகாத்துட்டு இருக்கோம், அங்க ஏற்கனவே ப்ரொடெக்டட் ஜோன் அப்படிங்கிறது இருக்கு, இப்ப புலி சரணாலயம் அப்படிங்கிறது இருக்கு, நேஷனல் பார்க்ஸ் அப்படிங்கிறது இருக்கு, சாங்சுரிஸ் இருக்கு, வைல்ட் லைஃப் சாங்சுரிஸ் நிறைய இருக்கு. அது ஏற்கனவே ப்ரொடெக்டட் ஜோன் தான். அதை தவிர்த்து இன்னும் இருக்கக்கூடிய நிலப்பரப்புகளை எக்கோ சென்சிட்டிவ் ஜோன் அப்படின்னு கேட்டகரைஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வயநாடு இந்த நிலச்சரிவு ஏற்பட்ட இந்த பகுதியை அவர் என்ன சொல்றாரு, அங்க இருக்கக்கூடிய மூணு தாலுக்காவை எடுத்துக்கிறாரு.
ம்.
அதுல ஒரு தாலுக்கால தான் இப்ப நிலச்சரிவு. அந்த மூன்று தாலுக்காவையும் நீங்கள் வந்து கேட்டகரி ஒன் ஜோனா அறிவிக்கணும்னு சொன்னார்.
ம்.
கேட்டகரி ஒன் ஜோன்னா நோ டெவலப்மெண்ட் ஜோன். அந்த எங்க எந்த விதமான கட்டுமானங்கள் வரக்கூடாது, எந்த விதமான தொழிற்சாலைகளும் அங்க கொண்டு வரக்கூடாது, எந்த விதமான மைனிங் ஆக்டிவிட்டிஸும் அலோவ் பண்ணக்கூடாது.
ரைட்.
இதுதான் அதனுடைய பிரத்யேகமானது. இந்த கமிட்டி ரிப்போர்ட் வந்தோடனே அங்க இருக்கக்கூடிய முதலாளிகள் கடுமையாக எதிர்த்தார்கள், போராட்டத்தை நடத்தினார்கள்.
ம். ம்.
அதனால கேரளா அரசாங்கம் இந்த பரிந்துரையை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. அதனால ரெண்டாயிரத்தி பதிமூணுல கஸ்தூரிரங்கன் தலைமையில ஒரு குழு அமைக்கப்பட்டது.
ஓ.
அந்த குழுவுமே என்ன சொல்லுச்சுன்னா, வயநாட்டுல கூட இந்த பகுதியை பாதுகாக்கப்பட்ட பகுதியை அறிவிக்கணும்னு சொன்னாங்க.
ரைட்.
அந்த இது ரெண்டாயிரத்தி பதிமூணுல அதையுமே வந்து ஏற்றுக்கொள்ளல. அதுக்கப்புறம் என்ஜிடில ஒரு கேஸ் ஃபைல் பண்றாங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டுல. அவங்க ஒரு தீர்ப்பு தர்றாங்க, இதை நீங்க அமல்படுத்துன்னு சொன்னதுக்கு அப்புறம் ஒன்றிய அரசாங்கம் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஒரு டிராப்ட் நோட்டிபிகேஷன் வெளியிடுறாங்க. ஏன்னா மேற்கு தொடர்ச்சியை பாதுகாப்பதற்கான இந்த கமிட்டி ரிப்போர்ட் ஐந்து மாநிலங்களை சேர்ந்தது. கேரளா, தமிழ்நாடு, கர்நாடகா, மகாராஷ்டிரா, குஜராத், கோவா.
ம்.
இந்த ஐந்து மாநிலங்கள் அப்புறம் இந்த யூனியன் டெரிட்டரி சேர்த்து. சோ இவர்கள் எல்லாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு மாநில அரசாங்கம் தங்கள் கருத்துக்களை தெரிவிச்சாங்க. அதன் அடிப்படையில ஒரு டிராப்ட் நோட்டிபிகேஷன் வெளியிட்டாங்க. ஆனா அது இன்னைக்கு வரைக்கும் ஃபைனலைஸ் பண்ணாம இருக்காங்க. இது தடுக்கப்பட்டுக்கிட்டே வருது.
ம். ம்.
அப்ப என்னன்னா, அந்த மலையை பாதுகாப்பதற்கு நடவடிக்கை நாம செய்யல, அதனோட இயல்பு தன்மையை சீரழிச்சுட்டு வர்றோம். உலகெங்கும் நடக்கக்கூடிய ஒரு மாற்றம், இவை எல்லாமே சேர்ந்து அங்க இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களை இன்று கொன்று குவித்திருக்கிறது. அப்போ இது இது இதுக்கான காரணகர்த்தா வேற ஆளு, ஆனா சாகிறது எல்லாம் வந்து சாதாரணப்பட்ட ஏழை எளிய மக்கள், பழங்குடிகள் இவங்க தான் இருக்காங்க.
ரைட்.
அப்ப இந்த பின்னணியை நாம் புரிந்து கொண்டுதான் இதை பார்க்க வேண்டும்.
ம்
சோ இது வந்து இயற்கை சீற்றம் என்பது அல்ல, இது மனித செயல்பாட்டின் காரணமாக நிகழ்ந்த ஒரு நிகழ்வு. இன்னைக்கு எல்லா இதை பேசக்கூடிய எல்லா அறிவியலாளர்களுமே இதை சொல்றாங்க, it's a human made disaster சொல்றாங்க.
ம் ம்
இன்னும் நான் மேல போய் ஒரு கட்டத்துக்கு மேல போய் சொல்றேன், it's a state made disaster, it's an economical system made disaster அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஒரு development based economics made disaster தான் நம்ம இது வந்து பார்க்கணும்.
ரைட். இந்த தாலுகா வந்து ஏற்கனவே நிலச்சரிவுகளால அவதி பாதிக்கப்பட போகுது அப்படின்னு சொல்லி ஏற்கனவே அறிவிச்சதா சொன்னாங்க. அது வந்து அரசு கண்டுகொள்ளலை அப்படின்ற செய்தியை பார்க்க முடிஞ்சது. கஸ்தூரி ரங்கன் அறிக்கை போன்ற ரெண்டு கமிட்டியோட அறிக்கையும் வந்து கவர்மெண்ட் ஏற்று வந்த போது இதுக்கெல்லாம் பின்னாடி இருக்கிறது கார்பரேட் மட்டும்தான் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணுமா, இல்ல எப்படி சார் புரிஞ்சுக்கலாம்? அரசு வந்து ஏத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி புரிஞ்சுக்கலாம்.
இல்ல, அத இதுக்கு பின்னாடி கார்பரேட் அப்படிங்கிறது ஏன் சொல்றேன்னா, சரி, ஒரு கஸ்தூரிரங்கன் கமிட்டி வருது, அந்த கமிட்டி அமல்படுத்தாம தடுக்குகின்ற வேலை யார் செய்யறாங்க?
ம் ம்
அதுதான் அரசு. அரசு தான் ஒரு அரசு தான் ஒரு குழு அமைக்கிறாங்க. அந்த குழு பொதுமக்களை கூப்பிட்டு கேட்கிறாங்க, பிளான்டேஷன்ஸ் ஓனரை கூப்பிட்டு வந்து கேட்கறாங்க, சயின்டிபிக் எக்ஸ்பர்ட்ஸ் வந்து கூப்பிட்டு கேட்கறாங்க. அதன் அடிப்படையில இருந்து அவங்க ஒரு முடிவெடுக்கிறாங்க, அதை பொது பார்வைக்கு வைக்கிறாங்க, விவாதிக்கப்படுகிறது, அதுக்கப்புறம் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது, அதுக்கான டிராஃப்ட் நோட்டிபிகேஷன் வந்துருச்சு.
ம்
வந்ததுக்கு அப்புறம் இந்த இது ஏன் நடைமுறைப்படுத்தாம இருக்காங்க அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அந்த டிராஃப்ட் நோட்டிபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் அப்போ கர்நாடகால இருக்கக்கூடிய பிளான்டேஷன்ஸ் ஓனர் அங்க இருக்கக்கூடிய அமைச்சர்களை போய் பார்த்தாங்க. அந்த அமைச்சர்கள் ஒன்றிய அமைச்சர் அமைச்சரை போய் பார்த்தாங்க. அவங்க பார்த்து இதை செயல்படுத்தக்கூடாது, நிறுத்தி வைங்கன்னு சொன்னாங்க, நிறுத்தி வச்சுட்டாங்க.
ம்
அப்ப அது இந்த அது பின்னாடி கார்பரேட் இங்கதான் இப்படிதான் செயல்படுறாங்க.
ரைட்.
கார்பரேட் என்னன்னா அவங்க நலன் பாதிக்க, அவங்களுடைய அதிகாரத்தை பிடுங்குகின்ற அல்லது அவங்களுக்கு அந்த வளத்தின் மீதாக இருக்கக்கூடிய உரிமையை கட்டுப்படுத்துகின்ற எந்த சட்டமும் வராம பாத்துக்கிறாங்க.
ம்
சோ அதான் பிரச்சனை. இப்ப ஃபாரஸ்ட் கன்சர்வேஷன்ல அமெண்ட்மெண்ட் ஆக்ட் கொண்டு வந்தாங்க. ஃபாரஸ்ட் கன்சர்வேஷன் ஆக்ட் ஒரு ரொம்ப நல்லமான சட்டம், காடுகளை பாதுகாப்பதற்கான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல கொண்டு வரப்பட்ட சட்டம். அந்த சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா, வனப்பகுதிக்குள்ள எந்த ஒரு திட்டம் கொண்டு வருவதாக இருந்தாலும் அரசனுடைய முன் அனுமதி வேணும், ஃபாரஸ்ட் கிளியரன்ஸ் வேணும்னு சொல்லுது. இந்த ஃபாரஸ்ட் கிளியரன்ஸ் எப்படி வாங்கணும்னா, அங்க இருக்கக்கூடிய பழங்குடிகளினுடைய அந்த வில்லேஜ் பஞ்சாயத்தினுடைய அனுமதி பெற்றதுக்கு பின்பு நடைமுறைப்படுத்துன்னு சொல்றாங்க. அப்போ மக்களுக்கு ஒரு கருத்து சொல்வதற்கான உரிமை இருக்கு.
ம்
இப்ப அமெண்ட்மெண்ட் ஆக்ட்ல என்ன கொண்டு வராங்க, சில திட்டங்களுக்கு ஃபாரஸ்ட் கிளியரன்ஸே தேவையில்லைன்ட்டாங்க.
ரைட்
எதுக்கு? காடுகளுக்குள்ள ரோடு போடுறதுக்கு தேவையில்லை. காடுகளுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய நிலத்துல வந்து அங்க குழி தோண்டி காடுகள் கீழே இருக்கக்கூடிய இடத்துல கனிம வளம் எடுக்கின்ற போது அதற்கு வந்துட்டு கருத்து கணிப்பு கூட்ட தேவையில்லை, ஃபாரஸ்ட் கிளியரன்ஸ் தேவையில்லைங்கிறாங்க. அப்ப இதெல்லாம் யார் நலத்துக்கு கொண்டு வராங்க? அப்ப இவை எல்லாமே ஏன்னா இங்க கனிம வளம் அப்படிங்கிறது தனியாரிடம் கொடுக்கப்பட்டது.
ரைட்.
இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான கனிம வளத்தை நீங்க யார் எடுத்து வியாபாரம் செஞ்சுட்டு இருக்காங்க? கார்பரேட்ஸ் தான் கொடுக்குறாங்க. அப்ப கார்பரேட்ஸ் இன்ட்ரெஸ்டாக இருக்கும், அவங்க நலம் சாதிக்கக்கூடிய சட்டங்கள் படிப்படியாக கொண்டு வரப்படுகின்றன.
ம்
ஆனால் சுற்றுச்சூழல் அப்படிங்கிறது சீரழிக்கப்படுகின்றது, நம்மளுடைய இயற்கை வளங்கள் அப்படிங்கிறது கொள்ளையடிக்கப்படுகின்றன. அந்த அமைப்பு முறை மாற்றி அமைக்கப்படுகிறது. இப்ப இந்த அமைப்பு முறை மாற்றி அமைக்கும் போது அந்த நேச்சுரல் பேரியர்ஸை செயல்படுது இல்லையா? ஒரு இயற்கை சீற்றம் உருவாகும் போது அந்த பாதிப்புகளை குறைப்பதற்கான இயற்கை இயற்கை அங்கங்கள் இருக்கு. அந்த இயற்கை அங்கங்கள் ஒவ்வொன்றா உடையுது. அது உடையும் போது நமக்கு மக்களுக்கு பாதிப்பை அதிகரித்துகின்றது.
ம்
அப்போ ஒருவர் நலம் சார்ந்து, ஒரு வர்க்க பிரிவு நலம் சார்ந்து கொண்டு வரப்படுகின்ற சட்டங்கள் என்பது இன்னொரு வர்க்கத்தை பெருவாரியான பாதிப்பை உண்டாக்குறது. சோ அப்ப அத அதனாலதான் நம்ம வந்து கார்பரேட்டை வந்து நம்ம வந்து பிளேம் பண்ணலாம். கார்பரேட் கண்மூடித்தனமா நம்ம வந்து பிளேம் பண்ணல. சி நாம எல்லாம் இங்க ப்ரொடக்ஷனே வேண்டாம், வளர்ச்சியே வேண்டாம் அப்படிலாம் பேசல.
ரைட்.
நிச்சயமாக வேண்டும், வளர்ச்சி வேண்டும், உற்பத்தி வேணும். உற்பத்தி இல்லாம மனித சமூகம் வாழ முடியாது. நீங்கள் நானும் பயன்படுத்தக்கூடிய பொருளை யாராச்சும் ஒருத்தர் உற்பத்தி செஞ்சுதான் தரணும். ஆனால் அந்த உற்பத்தி முறை எப்படிங்கிறது எப்படி இருக்கணும்னா அது ரீப்ரொடக்ஷனோட சேர்ந்து இருக்கணும். நான் ஒரு ஒரு பொருளை உற்பத்தி செய்யறேன்னா மீட்டு உருவாக்கம் செய்வதற்கான அளவில் அந்த இயற்கையை விட்டு வைத்து நாம் செய்ய வேண்டும்.
ம் ம்
திருப்பி திருப்பி அந்த பொருளை உற்பத்தி செய்வதற்கான அந்த ரீப்ரொடக்ஷன் அப்படிங்கிற கேப்பபிலிட்டி அப்படிங்கிறது இருக்கணும். அடுத்த சங்கதிகளுக்கு நான் அந்த இயற்கை வளத்தை அப்படியே கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வகையில இருக்கணும். நமக்கு என்ன தேவையோ எடுத்துட்டு அடுத்த சமூகம் வச்சுக்கணும். இங்க கண்மூடித்தனமாக நீங்க அப்படியே எக்ஸ்பெக்ட் பண்றீங்க இல்லையா, அப்படி சுரண்டி எடுக்கிறீங்களா, அதுதான் பிரச்சனை. அப்ப அங்க லிமிடேஷன்ஸ் இல்ல. அந்த லிமிடேஷன் அந்த செக் அண்ட் பேலன்ஸ் இந்த சட்டங்கள்ல தான் இருக்கு, இந்த கமிட்டியோட பரிந்துரைகள் இருக்கு.
ரைட்.
அதனாலதான் இதை நடைமுறைப்படுத்தாம தடுக்கிறாரு. அந்த இடத்துலதான் நம்ம வந்து கார்பரேட்டை வந்து குற்றம் சொல்றோம். அதனாலதான் இது கார்னி கேபிட்டலிசம் அப்படின்னு சொல்றோம். ஆஹ் அதனால இது தொடர்ச்சியாக இது பாதிக்கப்படுகின்றது. சோ அந்த ஒரு பின்னணியிலிருந்து அரசியல் ரீதியாக இது புரிந்து கொண்டால்தான் இந்த பிரச்சனையை நாம வந்து ஒரு தீர்வை நோக்கி நகர முடியும்.
ஓகே. காலநிலை மாற்றத்தை பொறுத்த வரைக்கும் சார், அங்க கேரளா வந்து ஆறு வகையான மழைகளை சந்திக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதன் மூலம் அதுல வந்து இப்போ அதிக அளவுல மார்க்க மாற்றம் ஏற்பட்டிருக்கு, குறைவா பெய்ய வேண்டிய இடத்துல அதிகமா பெஞ்சிட்டு இருக்கு அப்படின்னும் போது இது காலநிலை சார்ந்து கேரளா அரசு முடிவெடுக்க வேண்டிய திட்டங்கள் என்னவாக இருக்கிறது? அதே சமயம் வயநாட்டுக்கு பக்கத்துல இருக்க நம்மளுடைய நீலகிரியும் அதை சார்ந்து ஒட்டி தான் இருக்குது, அதுக்கான ஆபத்துகளும் இருக்கிறதா நம்மளால பார்க்க முடியுது. இதை ஒட்டி ரெண்டு அரசுகளும் செய்ய வேண்டிய தேவைகள் என்ன இருக்குன்னு பாக்குறீங்க?
கிளைமேட் சேஞ்ச் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் அது உலகளாவிய வந்து பிரச்சனை. உலக அளவில் நாம என்ன செய்ய போறோம், இந்திய அளவில் என்ன செய்ய போறோம், மாநில அளவில் என்ன செய்ய போறோம் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. சோ இந்திய அளவில் இதற்கான திட்டங்கள் அப்படிங்கிறது இருக்குதான்னு கேட்டீங்கன்னா, இந்திய அளவில் காலநிலை மாற்ற பாதிப்புகளை பொறுத்த பார்த்தீங்கன்னா mitigative steps and adaptive steps ரெண்டு சொல்லுவாங்க.
ம்
மிட்டிகேஷன் பொறுத்த வரைக்கும் பாதிப்புகளை குறைப்பது, அதாவது என்னன்னா கிரீன் ஹவுஸ் கேஸ் எமிஷன்ஸ் வந்து குறைப்பது, அதுக்கு நாம் என்ன பண்றது, சோலார் நோக்கி எப்படி மாறுவது, ரினியூவல் நோக்கி எப்படி மாறுது, இந்த திட்டம். இந்த திட்டத்துக்கு தான் நம்ம ஒன்றிய அரசாங்கம் திட்டங்களை வைத்திருக்கிறாங்க, மிஷின்ஸ் வச்சிருக்காங்க, நிதி ஒதுக்கீடு தர்றாங்க. ஏன் அப்படின்னா ரினியூவல் எனர்ஜியை பொறுத்த வரைக்கும் சோலார் கொண்டு வரணும், விண்ட் எனர்ஜி கொண்டு வரணும், இது ரெண்டையுமே அதானிட்ட கொடுத்துடுறாங்க. அப்ப இதையும் வர்த்தகமாக பாக்குறாங்க.
ம் ம்
அப்ப அடாப்டேஷனுக்கான இங்க எதுவும் செலவு இல்லை. அடாப்டேஷன் அப்படிங்கிறதுனா வர்னபிள் ஏரியாவை கண்டறிஞ்சு எந்தெந்த பகுதியில காலநிலை மாற்றத்தினால பாதிப்புகளை மாற்றங்களை சந்தித்துக் கொண்டு வருகிறது, அந்த இடத்திற்கு நாம பாதிப்புகளை எப்படி குறைப்பது, அந்த மக்களை எப்படி பாதுகாப்பதற்கான செயல்பாடுகள் செய்யணும், அது அடாப்டிவ் ஸ்டெப்ஸ். அதற்கான திட்டமே இந்தியாட்ட கிடையாது, ஒன்றிய அரசாங்கத்துல எதுவுமே கிடையாது.
ம் ஓ
ஒவ்வொரு மாநில அரசாங்கங்களும் காலநிலை மாற்ற பாதிப்புகளை எதிர்கொள்வதற்கான ஒரு ஆக்ஷன் பிளான் ரெடி பண்ணணும் அப்படிங்கிறது சட்டம்.
ம்
நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் இருக்கு, கேரளா கவர்மெண்ட் இருக்கு, ஒவ்வொரு கவர்மெண்ட் செஞ்சிருக்காங்க. அந்த சட்டத்தின் கீழாக மாநிலத்தில் இருக்கக்கூடிய அந்த மக்களை பாதுகாப்பதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளணும். அதுக்கு என்ன ஃபர்ஸ்ட் என்ன வல்னரபிலிட்டி அசஸ்மெண்ட் பண்ணணும்.
ஒவ்வொரு மா ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒவ்வொரு மாவட்டம் எந்த அளவுக்கு வல்னரபிளா இருக்கு, இந்த மாவட்டத்துல எந்த மாதிரி இயற்கை பேரிடர்கள் வருவதற்கான ஆபத்துகள் இருக்கு, காலநிலை மாற்றத்தின் காரணமாக இங்க புயல் வரலாமா, மழை வரலாமா, வறட்சி வரலாமா, இல்ல நிலச்சரிவு வரலாமா அப்படிங்கிறதெல்லாம் அவங்க கணக்கீடு செய்து அதில் எந்த பகுதி மக்கள் பாதிப்புள்ளாவாங்க, அங்க எவ்வளவு பேர் இருக்காங்க, என்ன நிலப்பரப்பு, அவர்களை பாதுகாப்பு என்ன செய்வோம் அப்படிங்கிறது ஒரு முன் தயாரிப்பு வேணும்.
ம்.
இதுதான் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் பிளான் அப்படின்னு நம்ம சொல்றோம். அந்த மாதிரி அந்த பிளானை அப்டேட் பண்ண வேண்டிய தேவை இருக்கு. ஆனா இன்னைக்கு என்னன்னா இந்த ஏர்லி வார்னிங் சிஸ்டம் கூட நம்ம கிட்ட இல்ல. நான் முன்னாடியே குறிப்பிட்டது மாதிரி இவ்வளவு அதிகமா மழை பொழிவு போகிறது அப்படிங்கிறது ஐஎம்டி சொல்லல.
ம்.
ஐஎம்டி ஆரஞ்சு அலர்ட் தான் கொடுத்திருக்காங்க, ரெட் அலர்ட் கூட கொடுக்கல. அவங்க பொறுத்து ஆரஞ்சு கேரளா சிஎம் வந்து சொல்லியிருக்காரு வந்துட்டு எங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் தான் கொடுத்தாங்க, அப்ப இருபது சென்டிமீட்டர் கம்மியா தான் மழை பெய்யும் நாங்க நினைச்சிட்டு இருந்தோம், ஆனா பெஞ்சிருக்குது ஐம்பத்தி ஏழு சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு.
ம். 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 ம்.
அப்ப ஃபர்ஸ்ட் ஏர்லி வார்னிங் சிஸ்டம் போயிருச்சு. ரெண்டாவது, அங்க இருக்கக்கூடிய ஸ்டேட் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் அத்தாரிட்டி ஒரு கருத்து வந்து சொல்றாரு. அதாவது என்னன்னா நிலச்சரிவு உண்டாகும் அப்படிங்கிறத நாங்க கணக்கீடு செஞ்சோம், ஆனா அது வேற பகுதியில தான் நிகழும், அப்ப இந்த பகுதியில தான் வரும், இந்த பகுதியில் கிராமத்து மக்கள் தான் பாதிப்பு உள்ளாக போறாங்க, சோ அவர்களே நாங்க வேற இடத்துக்கு இடம்பெயர்வு செஞ்சு வச்சுட்டோம் அப்படின்னு. ஆனா இந்த பக்கமா மாறி வருங்கிறத நாங்க கணக்கீடு செய்யல அப்படின்னா எங்களால அது கணிக்க முடியலன்னு செகண்ட் ஃபெயிலியர் அங்க இருக்கு. அப்ப என்னன்னா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இது நம்ம நிலச்சரிவு ஆய்வு செய்வதற்கான ரெண்டாயிரத்தி பதினாலு தான் ஒரு ப்ரோக்ராம் கொண்டு வந்தாங்க.
ம்.
ரெண்டாயிரத்தி ஒன்பதுல disaster management plan on landslide அப்படின்னு ஒரு பிளான் கொண்டு வந்தாங்க. அதுக்கு பின்னாடி இதுக்கான ஒரு ஸ்பெஷல் ப்ரோக்ராம் அசஸ் பண்றதுக்கான, வல்னரபிலிட்டி அசஸ் பண்றதுக்கான ரெண்டாயிரத்தி பதினாலு ஒரு ப்ரோக்ராம் ஒரு ப்ரோக்ராம் கொண்டு வந்தாங்க. அதன் அடிப்படையில் இப்ப ஐஐடி டெல்லி வந்துட்டு ஒரு அட்லஸ் வந்து இப்பதான் வெளியிட்டு இருக்காங்க.
ம். ம்.
இந்த இந்த வருடம் தான் அவங்க வெளியிட்டு இருக்காங்க, ஒரு அட்லஸ் வந்து வெளியிட்டு இருக்காங்க. ஹிமாச்சல் பிரதேஷ் அதிகமான பாதிப்புள்ள ஒரு பகுதியாக இருக்கின்றது. அப்புறம் கேரளா, கேரளால தான் ஐம்பத்தாறு சதவீதமான நிலச்சரிவுகள் உண்டாயிருக்குன்னு சொன்னாங்க. அப்போ ஃபர்ஸ்ட் மேப்பிங்கே நம்ம இப்பதான் பண்ணியிருக்கோம், எந்த பகுதி வந்துட்டு லேண்ட்ஸ்லைட் ப்ரோன் ஏரியாவா இருக்குன்னு.
ரைட் ரைட்.
தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நீலகிரி வந்துட்டு லேண்ட்ஸ்லைட் ப்ரோன் ஏரியாவா இருக்கு. அப்ப என்னன்னா இந்த ஏர்லி வார்னிங் சிஸ்டத்தை நம்ம டெவலப் பண்ண வேண்டிய ஒரு தேவை இருக்குது.
ம். ம்.
தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இப்ப வயநாடு, நீலகிரி, அப்புறம் கொடகு, இது மூணுமே சார்ந்து இருக்கக்கூடிய பகுதி தான் அந்த வயநாடு பகுதி அப்படிங்கிறது. இந்த மூணு இடமே ரொம்ப ஃப்ரெஜைலா இருக்கு. கொடகு பகுதியிலுமே நிலச்சரிவு அப்படிங்கிறது அதிகமா இருக்கு, நீலகிரியிலும் அதிகமா இருக்கு. ஏன் அப்படின்னா இங்க டிஃபாரஸ்டேஷன் அதிகம் அதிகமா நடக்கக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கு, அதிகமான எக்ஸ்ட்ரீம் ரெயின்ஃபால் அதிகமா இருக்கக்கூடிய பகுதியா இருக்கு, அதிகமான வெப்பமும் அதிகமா இருக்கக்கூடிய பகுதியா இருக்கு.
ம். ம்.
அப்ப அங்க இருக்கக்கூடிய எக்கோசிஸ்டம்
அந்த டிஃபாரஸ்டேஷனுக்கு ஒரு டூரிசமும் காரணமா இருக்கா சார்?
டூரிசமும் ஒரு முக்கியமான காரணம் தான். டூரிசத்தினுடைய தேவைகளுக்காக புதிய கட்டுமானங்கள்ல கொண்டு வர வேண்டிய தேவையா இருக்கு, புதிய சாலைகள் அமைக்க வேண்டிய ஒரு தேவைகளாக இருக்கு. அதுக்காக நம்ம இன்டர்ஃபியர் பண்றோம். சோ அப்ப டூரிசம் வந்து ஒரு முக்கியமான ஒரு ரோல் கண்டிப்பா வந்து ரோல் பிளே பண்ணுது. அதன் காரணமாக நிறைய இயற்கை அமைப்புகள் மாற்றி அமைக்கப்படுகின்றன. அப்போ இந்த மூணு மாநிலமே பிரச்சனைக்குரியதாக இருக்கு. அப்போ மேற்கு தொடர்ச்சி மலை நம்ம நம்ம மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் நமக்குமே சிக்கலுக்கு உண்டாதான் இருக்கு.
ம்.
அப்ப அவற்றை பாதுகாப்பதற்கான விஷயங்களை அப்ப சொன்னாங்க. அப்போ இந்த ஐந்து ஆஹ் மாநிலங்களில் இருக்கக்கூடிய இந்த மேற்கு தொடர்ச்சி மலையை பாதுகாப்பதற்கு கஸ்தூரி ரங்கன் குழுவினுடைய பரிந்துரையை உடனடியாக அமல்படுத்துவது அப்படிங்கிறதா ஃபர்ஸ்ட் நம்ம ப்ரையாரிட்டியா செய்ய வேண்டிய ஒரு தேவை. அது மட்டுமே போதுமானதா நிச்சயம் கிடையாது.
ம்.
ஆனா அது வந்து ஒரு பேசிக்கா இருக்கக்கூடிய ஸ்டெப். அப்ப அதுலதான் செக் அண்ட் பேலன்ஸ் அப்படிங்கிறது வரும். ஒரு செக் அண்ட் பேலன்ஸ் இருக்கின்ற போதுதான் இந்த எக்கோசிஸ்டத்தை இன்னும் கொலாப்ஸ் ஆகாம பாக்கணும்.
இல்ல, இதுல வந்து ரொம்ப ஒரு ஆபத்தான ஒரு கருத்தா நான் வந்து பாக்குறது என்னன்னா, மேற்கு தொடர்ச்சி மலை தன்னுடைய இயல்பு தன்மை இழந்து வருகிறது, மழை பொழிவை தாங்குகின்ற தன்மை இழந்து வருகிறது அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் நேத்து வந்து Hume Centre for Ecology and Marine Biology அதனுடைய டைரக்டர் வாசுதேவன் நினைக்கிற அவரோட பேரு, அவர் ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து சொன்னார்.
Right.
இது ரொம்ப ஆபத்தான ஒரு ஸ்டேட்மெண்ட்.
ம் ம்
நீங்க நினைச்சு பாருங்க, ஆல்ரெடி இமயமலை போச்சு. ரெண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா இமயமலையில கூட ஐம்பது சதவீதமான கிளாசியர்ஸ் வந்துட்டு போயிருன்னு சொல்றாங்க. அப்படி போச்சுன்னா வந்து வட இந்தியாவில கூட அறுபது சதவீதமான மக்களோட நீர் தேவை என்ன பாருங்க.
ரைட்.
இப்பவுமே நம்ம ஹிமாச்சல், உத்தரகாண்ட், அஸ்ஸாம் இங்கெல்லாம் கடும் வெள்ளத்தை சந்திக்கிறோம். பாகிஸ்தான்ல மிகப்பெரிய நிலச்சரிவு, மழைப்பொழிவு நடந்துட்டே இருக்கு.
ம்
சோ கிளாசியர்ஸ் உருகிடுச்சு அப்படின்னா இதுல முப்பது வருஷம் நடக்கும்னு சொல்றாங்க. முப்பது வருஷத்துக்குள்ளாகவே அப்படின்னா மிகப்பெரிய பாதிப்பு இருக்கு. அப்ப இமயமலை ஒரு இடத்துல பாதிப்புக்குள்ளாகுது, இன்னொரு இடத்துல மேற்கு தொடர்ச்சி மலை தன்னுடைய இயல்பு தன்மை இழந்துட்டு வருது அப்படின்னா ஒட்டுமொத்த இந்தியாவே வந்து என்ன ஆகுங்க யோசிச்சுப்பாரு. அப்ப மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை நோக்கி நாம நகர்ந்துட்டு இருக்கோம்.
ரைட் ரைட்.
அப்ப அந்த இமயமலையே அதனோட கேரிங் கெப்பாசிட்டி இழந்துருச்சு. அதுக்காக ஸ்டடி பண்ணணும்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் ஆல்ரெடி ஒரு கேஸ் இருக்கு, ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணிருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய அந்த ஜோஷிமத் அப்படிங்கிறது உள்ள அமுங்கிட்டு இருக்கு, ஒரு என்டையர் கிராமமே உள்ள அமுங்கிட்டு இருக்கு. அந்த மலை அப்படி அப்படி ஆயிடுச்சு. இங்கேயுமே நமக்கு இந்த மாதிரி பாதிப்பு இருக்கு. வந்து மேற்கு தொடர்ச்சி மலை இன்னும் பழமையான மலை, ரொம்ப கடினமான பாறையில் கொண்டிருக்கக்கூடிய மலை, இதுவுமே தன்னுடைய இயல்பு தன்மை மாறிட்டு இருக்கு, அப்படி மாற்றம் அடைந்து கொண்டிருக்குன்னா அது ரொம்ப ரொம்ப டேஞ்சரான ஒரு விஷயம். அது உடனடியாக கருத்தில் கொண்டு அந்த அதுக்கு வர ஆய்வுகளை மேற்கொண்டு அதை பாதுகாப்பதற்கு நடவடிக்கை நாம் மேற்கொள்ள வேண்டும். இல்லை என்றால் நமக்கு இனிமேல் அது ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலாகும். எதிர்காலம் அப்படிங்கிறது நமக்கு மிகப்பெரிய ஒரு சவாலாக தான் நிச்சயமாக இருக்கும்.
ஓகே. இப்போ சமீபத்துல அந்த பட்ஜெட்ல கூட சார் வெள்ள தடுப்பு பணிகளுக்காக ஒதுக்கப்பட்ட பதினோராயிரத்தி ஐநூறு கோடி ஒதுக்கப்பட்டது. அதுல வந்து சில மாநிலங்களோட லிஸ்ட் கொடுக்குறாங்க, ஹிமாச்சல பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ், அசாம்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரீமா பாதிக்கப்படுறாங்கன்னு சொல்லிட்டு. ஆனா மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி சார்ந்திருக்கிற தமிழ்நாட்டுக்கோ கர்நாடகாவுக்கோ கேரளாவுக்கோ எந்த விதமான ஒரு கண்காணிப்பும் இல்லை, ஒரு பார்வை அது மேல ஒரு பார்வையும் இல்லை, அது பேரையும் குறிப்பிடல அப்படின்னும் போது நம்ம எப்படி சார் புரிஞ்சுக்கிறது? ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமான ஒரு ஒரு புரிதலற்ற தன்மையில தான் இந்தியா இருக்குதா அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாமா?
இந்த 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 budget அப்படிங்கிறது உண்மையில ரொம்ப மோசமான ஒரு budget தான். டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் இல்ல, கிளைமேட் சேஞ்ச் அப்படி பத்தி கூட ஒண்ணுமே பேசல.
ம் ம் ம்
இந்த வருஷத்துக்கு முன்னாடி இந்த எக்கனாமிக்கல் சர்வே இருக்கு இல்லைங்களா, அதுல வந்து கிளைமேட் சேஞ்சை பத்தி ரெண்டு சாப்டர் வந்து பேசுறாங்க. அதுலயுமே என்ன சொல்றாங்கன்னா, கிளைமேட் சேஞ்ச் எதிர்கொள்வதற்காக எனர்ஜி டிரான்சிஷன்லாம் பேசுறாங்க. அதெல்லாம் நடைமுறையில் அவ்வளவு சாத்தியமான விஷயங்கள் கிடையாது. அதனால நம்ம நிலக்கரியை தொடர்ந்து எரிக்கலாம், வேணும்னா மக்கள் வந்துட்டு சைவத்துக்கு வந்து மாறிடுங்க, ஏன்னா அசைவம் சாப்பிட்றதுனால நிறைய கார்பன் எமிஷன் இருக்குது அப்படின்னு வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல என்ன சொல்றாங்களோ அதை சொல்லி அதுக்கு அதிகமா கான்சென்ட்ரேஷன் பண்ணி இங்க இருக்கக்கூடிய நிலக்கரி சார்ந்து இருக்கக்கூடிய மின்சாரத்தை எப்படி குறைப்பது, ரினியூபிள் எப்படி மாற்றம் பண்ணுவது அப்படின்னு எதை பத்தி பேசவே இல்லை.
ம் ம்
சி நீங்க கிளைமேட் சேஞ்சை வந்து கருத்தில் கொள்ளாமல் ஒரு பட்ஜெட்டை கொண்டு வரீங்க அப்படின்னாலே வந்து அது வந்து ஒரு யூஸ்லெஸ் budget அப்படின்னு தான் பார்க்கணும். ஏன்னா நெக்ஸ்ட் தேர்ட்டி இயர்ஸ் அப்படிங்கிறது கம்ப்ளீட்டா வேற ஒரு சினாரியோக்கு நீங்க வந்து போக போறீங்க.
ம் ம்
அதை ஆன்டிசிபேட் பண்ணி இருக்கணும். அடுத்த ஒரு அஞ்சு வருஷம் என்னவா இருக்க போகுது அப்படிங்கறத நீங்க ஆன்டிசிபேட் பண்ண முடியல. ஒரு budget அப்படிங்கிறது ஒரு வருஷத்துக்கு கொண்டு வந்தாலும் லாங் டேர்ம் எஃபர்ட்ல அது எப்படி செயல்படுங்கிறதையும் கருத்தில் கொள்ள வேண்டும் இல்லையா? நீங்க இன்னைக்கு பிசினஸ் எதுவும் பேசுறீங்களோ அடுத்து பத்து பதினஞ்சு வருஷத்துல அது பிசினஸாவே இருக்காது. ஏன்னா அதுக்கான ரா மெட்டீரியல்ஸே கிடைக்காதுங்கிறாங்க.
ம் ம்
சோ கிளைமேட் சேஞ்ச் அப்படி சேலஞ்சஸ் உண்டாகுது.
ரைட் ரைட்
அப்போ நியூ சேலஞ்சஸ் ஆன்டிசிபேட் பண்ணி நீங்க பட்ஜெட்டை கொண்டு வரணும். அப்படியான ஆன்டிசிபேஷன் எதுவும் கிடையாது. சரி, கிளைமேட் சேஞ்ச்னால மக்களுக்கு என்ன மாதிரி பாதிப்பு உண்டாகும், அப்ப அவற்றை எப்படி எதிர்கொள்ள போறோம் அப்படிங்கிற அம்சத்துல இருந்து இந்த budget இருக்கணும், அப்படியும் கிடையாது. சரி, குறைஞ்சபட்சம் ஏற்கனவே இவ்வளவு இயற்கை சீற்ற பாதிப்பு இருக்கு, அவற்றை தடுப்பதற்காக என்ன பண்ணுங்க, டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் ஆக்ட்ல இருந்து பேச பேசியிருக்கணும், அதுவும் பேசல. அதுவுமே என்ன சொல்லியிருக்காங்க, நார்த் ஈஸ்ட்ல அசாம் போன்ற மாநிலத்துக்கும் பீகாருக்கு மட்டும் தான் தந்திருக்காங்க ஒழிய மத்த மாநிலங்களுக்கு தரல.
ம்
அப்ப மத்த மாநிலங்கள்ல வந்து டிசாஸ்டர் நடக்கலையா, இல்ல பேரிடர்களே இல்லையா அப்படின்னா அப்படி இல்லை, எல்லா இடமே வர்ணபிளா தான் இருக்கு. அப்ப இவற்றை கருத்தில் கொண்டுதான் ஒரு budget செயல்பட்டிருக்க வேண்டும். ஆனால் அன்பார்ச்சுனேட்லி அப்படியான தொலைநோக்கு பார்வை அப்படிங்கிறது சுத்தமா இந்த அரசிடம் இல்லை. ஆனா அதுக்கு பதிலா என்ன பண்றாங்க, குட்டி குட்டி அணு உலைகள் நாம் செய்வோம், அவற்றை தனியாரிடம் கொடுப்போங்கிறாங்க.
ம் ம்
அமெரிக்காவோட சேர்ந்து நம்ம கிரிட்டிக்கல் மினரல்ஸ்க்காக வந்துட்டு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க, லித்தியம் போன்ற பொருட்களை எல்லாம் அதற்கான சுங்க வரியை வந்து நீக்கியிருக்காங்க.
ரைட்
அதனால மறைமுகம் என்ன சொல்ல வராங்க, காடுகளுக்குள்ள கிடைக்க போகின்ற இந்த மாதிரி இயற்கை கனிம வளங்களை இன்னும் சுரண்டி எடுத்துக்கலாம். மேற்கு தொடர்ச்சி மலையில கிரிட்டிக்கல் மினரல்ஸ் கிடைச்சா நீங்க சுரண்டி எடுத்துக்கலாம். ஃபாரஸ்ட் கன்சர்வேஷன் ஆக்ட்ல அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்துட்டோம், அதுக்கு மக்கள்கிட்ட கருத்து கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, நீங்கள் காடுகளுக்கு போகலாம், அதெல்லாம் எடுத்துக்கலாம், தனியார் நிலத்தில் காடுகளை வளர்த்துக் கொள்ளலாம். இதுதான் அரசுடைய கொள்கையாக இருக்கு.
ம்
இவ்வளவு அபத்தமான கொள்கைகளை வைத்துக் கொண்டு மக்களை பாதுகாப்பது அப்படிங்கிறது நிச்சயமே சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம். சோ அப்ப இந்த இந்த அதாவது இந்த பாலிசி இருக்கு இல்லைங்களா, அரசனுடைய இந்த செயல் திட்டம் இருக்கு இல்லையா, எல்லாத்தையுமே நம்மளுடைய லாபத்துக்கான ஒரு மூலப்பொருளாக வந்து பார்ப்பது இல்லையா, அப்படியான ஒரு budget அப்படிங்கிறது இன்னும் டேஞ்சர் தான். இந்த பாதிப்பை இன்னும் அதிகரிக்கும். அதான் பிரச்சனை.
ம்
இந்த மாதிரி பாதிப்புகளை இந்த budget நடைமுறைப்படுத்த ஆரம்பிச்சிட்டீங்கன்னா நீங்க நினைச்சு பாருங்க, இந்தியால இப்ப இருபத்தஞ்சு கிரிட்டிக்கல் மினரல்ஸ் ஐடென்டிஃபை பண்ணிட்டாங்க.
ம்
லித்தியம், கோபால்ட், அலுமினியம், இதெல்லாம் இதெல்லாம் எங்க இந்த பிராந்தியத்துல கிடைக்குதோ அந்த பிராந்தியத்துல டெண்டர் விட போறாங்க. டெண்டர் கால் பண்ணி சுரங்க அமைக்க போறாங்க. அவை மலை சார்ந்திருக்கக்கூடிய இடமாக இருந்தாலும் சரி, வனம் சார்ந்திருக்கக்கூடிய பிரத்யேகமான இடமா இருந்தாலும் சரி, அந்த இடத்துல இதெல்லாம் மைனிங் ஆக்டிவிட்டி அதிகரிப்பாங்க. அப்ப என்ன ஆகும், இயற்கையினுடைய சமன்பாட்டை உடைக்க போறீங்க. அப்ப பாதிப்பு இன்னும் அதிகமாகும்.
ம்
அப்ப என்னன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் திருப்பி இதே பாலிசி தான். ஏற்கனவே என்ன பிரச்சனை இருக்கு, எதிர்காலத்துல என்ன பிரச்சனை வரப்போகுது, இவற்றை எப்படி எதிர்கொள்ள போறோம், இவற்றை எதிர்கொண்டு இந்த பாதிப்புகளை அதிகரிக்க அதிகரிக்க செய்யாமல் இருக்கக்கூடிய வளர்ச்சி என்ன, அவற்றை நோக்கி எப்படி நகரணும்னு ஒரு பார்வை இருக்கு இல்லைங்களா, அந்த பார்வை நம்மிடம் இல்லை, அரசிடம் இல்லை. அதான் மிகப்பெரிய ஒரு சிக்கல். சோ இது தொடர்ந்துச்சுன்னா மிகப்பெரிய சூழல். என்ன சோ இதற்கு எதிராக பொருள் கொடுக்க வேண்டிய ஒரு தேவை நம்ம கிட்ட இருக்கு. அது முற்போக்கு அமைப்புகள் எடுக்க வேண்டிய ஒரு விஷயம் அவங்க தான் நான் வந்து பார்க்கிறேன். ஏன்னா இது வந்து வெறும் சுற்றுச்சூழல் சார்ந்திருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை இல்லை, இது வந்து ஒரு பொலிட்டிக்கல், எக்கனாமிக்கல், சோசியல் இஷ்யூ.
ம் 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 ரைட்
அந்த ஆஸ்பெக்ட்ல இருந்து தான் இதை வந்து பார்க்கணும். நீங்க வந்துட்டு இந்த பயோஸ்பியர் தன்னுடைய இயல்பு தன்மை உடைந்து கொண்டு வருகிறது, மாற்றி கொண்டு வருகிறது, இழந்து கொண்டு வருகிறதுங்கிறது நாம இங்க இருத்தலுக்கான ஒரு கேள்வி.
ம் ம்.
மனுஷனே இங்க வாழ முடியாதுங்கிற ஒரு சூழ்நிலை உருவானதுக்கு பின்னாடி நீங்க யாருக்கு என்ன உற்பத்தி பண்ண போறீங்க? இன்னைக்கு அவர் அந்த ஸ்டேட்மெண்ட் நான் சொன்னேன் இல்லையா, அவர் வாசுதேவன் அவர் வந்து சொல்றாரு, அந்த பகுதி வந்து இனிமேல் ஹியூமன் ஹேபிடேஷனுக்கே லாக்கியற்ற பகுதி சொல்லிட்டாரு. மனிதர் இனிமேல் அங்க வாழ முடியாதுங்கிறாரு. அப்படி ஆயிடுச்சு அந்த பகுதி அப்படின்னு சொல்றாரு. நீங்க நினைச்சு பாருங்க, அப்படியான பகுதிகள் மாறுது, மேற்கு தொடர்ச்சி மலை அப்படி மாறுது அப்படின்னா அது எவ்வளவு பெரிய ஒரு சிவில் அண்ட்ரஸ்னஸ்ல போய் வந்து முடியும். சோ அந்த பார்வை அப்படின்னா, சோ இந்த பட்ஜெட்டை பொறுத்தவரைக்கும் இந்த பார்வை என்பது துளி கூட இல்லை.
ரைட்.
அவர்கள் அந்த நேற்று நாடாளுமன்றத்தில் பேசின மாதிரி வந்து இது வந்து ஒரு அல்வா budget தான். அல்வா பிரச்சனை மட்டும் தான் ஒரு முக்கியமான பிரச்சனையாக இருக்கு.
ம். ரைட். கண்டிப்பாக வயநாட்டில் ஏற்பட்டிருக்கிற அந்த வெள்ள பாதிப்பு அப்படிங்கிறது, நிலச்சரிவு அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு எதிர்பாராத விதமா நடந்த ஒரு விஷயமா தான் இருக்குது. நாம அதை இது இது சார்ந்த பார்வைகளை மத்திய அரசுக்கும் மாநில அரசுகளுக்கும் முன்வைக்க வேண்டிய தேவை நமக்கு இருக்கிறது தான் நம்ம பார்க்க முடியுது. பல்வேறு ஆபத்துகளை நீங்க சுட்டி காட்டியிருக்கீங்க சார். ஆஹ் போக போக என்ன நடக்குது நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். இந்த நேர்காணல் தந்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி.